உங்களுக்கும் இந்த மாதிரி விளக்கு ஷைன் பிடிச்சிருக்கா? எதிர்பார்க்கறீங்களா? அப்ப நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் முக்கியமா நம்ம மலேசியன் மேட் திரி ஹோல்டரை வாங்கி பயன்படுத்துங்க. எல்லோ பேக்ல இருக்கு, தட்டி வாங்குங்க. உங்க விளக்கு சுத்தமா அழகா கச்சிதமா இருக்கும்.
விளக்குல ரொம்ப நாளாவே வாங்கணும் வாங்கணும். நான் இப்பதாங்க இந்த திரி ஹோல்டரே வாங்கினேன். ரொம்ப ரொம்ப முக்கியங்க, எல்லாரும் வீட்லயும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு பாத்தீங்கன்னா விளக்கு கிட்ட கருப்பு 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 ஆயிரும். விளக்கு மண்ணுக்கு பாத்தீங்கன்னா பாச பிடிச்சிருக்கும். சோ பாக்குறதுக்கும் நல்லா இருக்காது, வீட்டுக்கும் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே நான் இந்த திரி ஹோல்டர் தான் டிக்டாக் ஷாப்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். திரி ஹோல்டர்ல நீங்க வந்து விளக்கு கொளுத்துனீங்கன்னா கண்டிப்பா வந்து பாச பிடிக்காது, எந்த கருப்பு கருப்பா அசிங்கமெல்லாம் ஆகாதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது எல்லா வீட்லயும். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஹோல்டர்ல வந்து நீங்க திரி உள்ள விட்டுட்டு அண்ட் then நேரா வச்சு இப்படிதான் ஏத்தணும் நீங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊத்தி நீங்க கொளுத்துற வேலை மட்டும் தான். நீங்களே பாருங்க எவ்வளவு அழகா மேல பார்த்து எரியும். ரொம்ப ரொம்ப அழகாவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா நிறைய பேர் வீட்டுல இது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கும். உங்க ப்ராப்ளமுக்கு ஒரே சொல்யூஷன் பாத்தீங்கன்னா திரி ஹோல்டர் தான். கீழே எல்லோ பேக்ல அட்டாச் பண்ணிக்க. கண்டிப்பா கிளிக் பண்ணி இந்த திரி ஹோல்டரை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. Thank you.